நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தற்பொழுது தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயை விமர்சிப்பதற்கு இதுதான் காரணம் என்று ஒரு பேட்டியில் கூறியுள்ளார். அந்த ஒரு பேட்டியில், திரைத்துறையில் உச்சத்தை விட்டுவிட்டு வந்துள்ளேன் என்று கூறுகிறீர்கள். உச்சத்தை விட்டுவிட்டு வந்துள்ளேன் என்று கூறினால் உங்களை யார் வர சொன்னது என்ற கேள்வி வருகிறது. அரசியலுக்கு வந்தால் சேவை செய்ய வேண்டுமே தவிர தற்பெருமை பேசக்கூடாது. விஜய் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் தலைவர், விஜய் எனக்கு தம்பி, இப்படி சொல்லாதே என்று கூற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்குள்ளது. இந்த கோட்பாட்டுக்காகத்தான் எம்ஜிஆர் அண்ணாவை வைத்துள்ளோம் என்று கூற அவரால் முடியுமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பியுள்ளார். மேலும் நான் தெளிவாக கூறுகிறேன், நான் ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றத்திற்கு வரவில்லை, அரசியலமைப்பு அடிப்படை மாற்றத்திற்கு வந்துள்ளேன். இங்கு தேர்தல் அரசியல், கட்சி அரசியல் உள்ளது. மக்கள் அரசியல் இல்லை என்று நான் கூறுகிறேன். இங்கு செய்தி அரசியல், விளம்பர அரசியல் உள்ளது. சேவை செயல் அரசியலை நோக்கி நான் செல்கிறேன். அப்படி தனது நிலைப்பாட்டை எடுத்து சொல்ல வேண்டும். சரியில்லை என்று சொல்வதற்கு ஒரு ஆள் தேவையில்லை. எது சரி என்று சொல்லவே ஒரு ஆள் தேவைப்படுகிறது. இவ்வாறு அந்த பேட்டியில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறியுள்ளார்.